ஹேமா, அம்மாவை முடியாம ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கேன். இப்போ அவசரமா 50,000 ரூபாய் கட்டணுமா. உன்னால முடிஞ்சா ஏதாவது ரெடி பண்ணி கொடுவேன்.
என்னடா இப்ப வந்து கேக்குற? ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கேட்டிருந்தா கொடுத்துருப்பேன். இப்ப இல்லடா என்கிட்ட.
சரி பரவாயில்ல ஹேமா, நான் வேற யார்ட்டையாவது கேட்டுக்கிறேன். ஹேமா. ரஞ்சினி, அம்மா முடியாம ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கேன். எனக்கு இப்போ எமர்ஜென்சியாக ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுது. உன்னால ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா?
என்னடா அம்மாவுக்கு முடியலையா? அதுக்கேண்டா என்கிட்ட தயங்கி கேக்குற? இப்ப என்ன உனக்கு காசு தானே வேணும், இந்தா புடி முதல்ல.
ரஞ்சினி, நகைனா வேணாம் ரஞ்சினி.
அம்மா உயிர் தான்டா முக்கியம், நகை முக்கியம் கிடையாது. முதல்ல போய் நீ அம்மாவை பாரு.
மாப்பிள்ள, அம்மாவுக்கு முடியலன்னு சொல்லிட்டியே, எப்படி இருக்கு இப்போ? பரவாயில்லையா? காசு நான் ரெடி பண்ணிட்டியா?
மச்சான், இப்ப அம்மாவுக்கு பரவாயில்லடா. உனக்கு ரஞ்சினியும் ஹேமாவும் தெரியும்ல?
தெரியும்டா மாப்பிள்ள, ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்டு தான்டா.
ஹேமா வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ரா. அதுகிட்ட போய் அம்மாவுக்கு முடியலன்னு அமௌண்ட் கேட்குறேன், இல்லைன்னு சொல்லிடுச்சா. ஆனா ரஞ்சினி வந்து எனக்கு இடையில தான் பழக்கமாச்சு. அதுகிட்ட அமௌண்ட் நம்ம போய் கேட்டா செயினை ஃபுல்லாக கழட்டி எனக்கு கொடுத்துருச்சுடா.
மாப்பிள்ள, ஒருத்தவங்க எவ்வளவு நாள் பழகுறாங்கன்னு சொல்றது முக்கியம் இல்ல, அவங்க எப்படி ஓன்ட்ட பழகுறாங்கன்னு சொல்றதுதான் முக்கியம். இதுலயே உனக்கு தெரிஞ்சிருக்கும் ஹேமாவுக்கும் ரஞ்சினிக்கு உள்ள வித்தியாசம்.